அனைவருக்கும் வணக்கம். பாதாம் பருப்பில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆகியவை நிறைய உள்ளன. எனவே பாதாம் பருப்பை சாப்பிட்டு வந்தால் நமது உடலுக்கு பல நன்மைகள் உண்டாகும். பாதாம் பருப்பை சாப்பிட்டு வந்தால் மூளையின் செயல்பாடு மேம்படும், நினைவாற்றல் அதிகரிக்கும். பாதாம் பருப்பு கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிக்க செய்கிறது. இதயத்தின் செயல்பாடு மேம்படவும் இதய நோய் தாக்காமல் பார்த்து கொள்ளவும் பாதாம் பருப்பு உதவுகிறது. உடலில் உள்ள எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. தசைகள் வலுப்பெற உதவுகிறது. உடலுக்கு அதிக அளவு ஆற்றலை தருகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. பாதாம் பருப்பில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படும். உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகும். குடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மலச்சிக்கல் பிரச்சனை வராது. பாதாம் பருப்பு இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக வைத்துக்கொண்டு நீரிழிவு நோய் வராமல் பாதுகாக்கின்றது. இரத்தத்தில் உள்ள வெள்ளை மற்றும் சிவப்பு அணுக்களை அதிகமாக்கும் சக்தி பாதாம் பருப்புக்கு உள்ளது. அதனால் இரத்த சோகை என்னும் அனீமியா நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. தொற்று நோய்கள் வராமல் பார்த்து கொள்கிறது. புற்றுநோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. தலை முடி உதிராமல் பார்த்து கொண்டு தலைமுடி நன்கு வளர உதவுகிறது. சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. தோல் பளபளப்பாக இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் உதவுகிறது. கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. உடல் எடையை சீராக வைத்து கொள்ளவும் உடல் எடை அதிகமாகாமல் பார்த்து கொள்ளவும் பாதாம் பருப்பு உதவுகிறது. ஆனால் பாதாம் பருப்பை சாப்பிடுவது குறித்து ஒரு சில வரைமுறைகள் உள்ளன. பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிடுவதை விட இரவு முழுவதும் ஊற வைத்துவிட்டு காலையில் வெளிப்புற தோலை நீக்கிவிட்டு சாப்பிடுவது மிகவும் நல்லது. பாதாம் பருப்பை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. தினமும் 4 அல்லது 5 ஊற வைத்த பாதாம் பருப்புகளையே சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுக் கோளாறுகள் ஏற்படும், மலச்சிக்கல் பிரச்சனை வரும், நெஞ்செரிச்சல், வாயு போன்ற தொல்லைகள் உண்டாகும், உடல் எடை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு அலர்ஜி எனப்படும் ஒவ்வாமை பிரச்சனை வரும். ஒற்றை தலைவலி பிரச்சனை உள்ளவர்கள் மற்றும் சிறுநீரகத்தில் கற்கள் உள்ளவர்கள் பாதாம் பருப்பை சாப்பிடக்கூடாது. எனவே உடலில் பிரச்சனை உள்ளவர்கள் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் பாதாம் பருப்பை சாப்பிடலாம். உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் பாதாம் பருப்பை அளவோடு சாப்பிட்டு வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.